ஷார்ட் கம்மிங்ஸ் பற்றி பேசணும். நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னென்னா, ஆஸ் எ கம்யூனிட்டி நம்மளோட ட்ரெடிஷன், நம்மளோட அந்த ஃபேமிலி சப்போர்ட். நான் முன்னாடியே ஒரு அரங்கத்தில் சொன்ன மாதிரி அமெரிக்கா, யூரோப்பிய சமூகங்கள்லாம் ஒரு பையன் மேஜர் ஆனவுடனே, பொண்ணு மேஜர் ஆனவுடனே அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். 16 வயசுக்கு அப்புறம் அவங்களா நல்ல மார்க் இருந்தால், நல்ல கவர்மெண்ட் சப்போர்ட் இருந்தால் அவங்களே படித்து வந்துடும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சொசைட்டியில் தான், நம்ம இந்த நாட்டில் தான் குழந்தைங்களை வந்து காலேஜு யூஜி வரைக்கும் நம்மளே சப்போர்ட் பண்ணி படிக்க வைப்போம். அதுக்கப்புறமும் பிஜி படிக்க வைப்போம். அதுக்கப்புறமா வேலைக்கு வேணும்னா நம்மளே 4 பேரை பார்த்து இது பண்ணி ஹெல்ப் பண்ணி ரெஃபரன்ஸ் வாங்கி அதையும் சேர்த்து வைப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் நம்மளோட ஸ்ட்ரென்த்து. அதே சமயத்தில் நம்ம இன்னொன்று பேரண்ட்ஸ், இப்போ நான் வந்து ப்ரீவியஸ் ஜென்ரேஷனும் சொல்ல முடியாது, இந்த ஜென்ரேஷனும் சொல்ல முடியாது. ஸோ I am midway, எனக்கு குழந்தைங்க இருக்காங்க. நாம் என்ன ஒரு பெரிய தப்பு பண்ணுறோம்னா, we are over pampering our children. அவங்களா இந்த சமுதாயத்தில் இருக்கிற நல்லது கெட்டது அவங்களுக்குரிய ஒரு தேடல் உருவாக்குறதுக்கு நம்ம கொஞ்சம் வந்து இடைஞ்சலாக இருக்கும் நம்மளுடைய பேரண்ட்ஸு. ஏன்னா அந்த ஒரு ஓவர் சப்போர்ட்டிவ் சிஸ்டம் நம்ம வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். நம்ம என்ன வேணால் பசங்களை என்ன கேட்டாலும் வாங்கி தருது, படிக்காட்டி கூட அவங்கள சப்போர்ட் படிக்காட்டின்னா அவங்களுக்கு மெரிட் வைஸ் கவர்மெண்ட்டு ஆத்தரைஸ்டு காலேஜஸில் என்ன கோர்ஸு என்ன பிரான்ச் வருமோ அது படிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாமல் நம்ம வந்து தேவையில்லாமல் நிறைய பணம் கட்டி நம்மளுடைய மதிப்பெண்ணுக்கும் நம்மளோட தகுதிக்கும் மீறிய ஒரு கல்வியை நம்ம குழந்தைகள் எப்படியாவது திணிச்சிரும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அது வந்து ஒட்டாது, அந்த கல்வி வந்து ஒட்டாது. நீங்கள் எந்த இதாக நீங்கள் எவ்வளோ பெரிய காலேஜ் வேணால் சேர்த்துங்க காசு கட்டி. நான் டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன், பல டாக்டர்ஸ் 1 கோடி ரூபா கட்டி படித்து சும்மா வந்து உட்காந்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம மாணவர்களுக்கு நிஜமாகவே ஹெல்ப் பண்ணோம்னா அவங்களுடைய உள்ளே இருக்கிற சரவணன் சார் சொன்ன மாதிரி உள்ளே இருக்கிற அவங்களோட உள்ளுணர்வு, அவங்களோட தனிப்பட்ட திறமை என்ன, அவங்களோட ஸ்கில்ஸ் என்னவா வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பெற்றோர்கள் நம்ம வந்து படிக்கணும், நம்ம வந்து கற்றுக்கணும் நிறைய விஷயம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அதே அந்த இந்த காலத்து பசங்க சொல்கிறாங்க இல்லை, பூமர் மைண்ட் செட்லேயே இருக்கணும். நம்ம அந்த பழைய காலம் நம்ம அப்பா அம்மா இன்ஜினியரிங் படித்தாங்க, வேலை கிடச்சிச்சு. எங்கள் அப்பா வந்து எஸ்எஸ்எல்சி பால்ராஜ் சார் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா எஸ்எஸ்எல்சி ஒரே ஒரு லெட்டரில் அப்ளிகேஷன் போட்டார், வேலை வீட்டுக்கே வந்துச்சு. இது அப்பாயின்மெண்ட் வரும். இன்னைக்கு வருமா? இன்னைக்கு ஒரு விஏஓ, இன்னைக்கு ஒரு கிளாஸ் டி போட்டிக்கு லட்சம் பேர் வந்து எழுதுறாங்க. ஸோ ஜாப் மார்க்கெட் வந்து மாறிக்கிட்டே இருக்கு, உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து கற்றுக்கணும், புரிஞ்சுக்கணும். நம்ம உலகம் எப்படி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். எனக்கு 40 வயசு ஆனது அப்புறம் தான் எங்கள் அப்பாவை பார்த்து நான் சொன்னேன், உனக்கு வந்து ஒன்றும் தெரியாது. என் பையன் இன்னைக்கு 4 வயசு, அவன் என்னப்பா சொல்கிறான், உனக்கு வந்து ஒன்றும் தெரியாது. ஸோ 10 மடங்கு ஃபாஸ்ட்டாக உலகம் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு கொஞ்சம் இப்போ நம்ம முன்னாடி பேச்சாளர் சொன்ன மாதிரி நம்ம யாரும் பேசுறது இல்லை, நம்ம எல்லாமே செல்ஃபோனை குறிக்கிறோம். செல்ஃபோனை குறிக்காமல் இருக்க முடியாது. எல்லாரும் இந்த காலத்து அது ஒரு இது போயிட்டுருக்கு, செல்ஃபோன் பார்க்க வந்து விடக்கூடாது குழந்தைங்களை அப்படின்னு. அப்படி இருந்தாலும் we will obstruct their learning. உலகம் மாறிட்டே இருக்குது. ஸோ அதுவும் இருக்கணும். அட் the same time கொஞ்சம் வந்து பேசணும் அவங்ககிட்ட. நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுட்டு உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு படித்து குழந்தைங்க கூட கொஞ்சம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும். எதை பற்றி? சினிமா பற்றி இல்லை, அரசியல் பற்றி இல்லை, ரிகார்டிங் எக்கானமி, பொலிட்டிக்கல் எக்கானமி. நம்ம எல்லாமே வந்து நம்மளோட பொருளாதாரம் எதை எதை அடிப்படமாக இருக்குன்னா எல்லாமே பொலிட்டிக்கல் எக்கானமி. ஸோ அதை பற்றி கொஞ்சம் படிக்கணும். ஜாப் மார்க்கெட் எப்படி வந்து மாறிட்டு இருக்கு, ஃபைனான்ஸ் எப்படி மாறிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாமே எம்என்சி, நம்ம வந்து குழந்தைங்க நல்லா படித்து அமெரிக்கா போகணும், எம்என்சியில் பிளேஸ் ஆகணும், இது எல்லாமே வந்து எதில் லிங்க் ஆயிருக்குன்னா குளோபல் ஃபைனான்ஸ். அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து எதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, 10 வருஷம் கழித்து நம்ம பசங்க படிச்சுட்டு வரப்ப எந்த மாதிரி இருக்கும், உலகம் எந்த மாதிரி இருக்கும், எதுக்கு டிமாண்ட் இருக்கும், எதுக்கு சப்ளை இருக்கும் அப்படின்னு பிஹெச்டி எல்லாம் வந்து பண்ண வேணாம். ஓரளவுக்கு ஒரு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா ஐடியாஸ் தான் இன்னைக்கு. 90களில் நம்ம ஊரில் நம்ம ஊர் கம்ப்யூட்டர்லேயே வராத காலம், இன்டர்நெட் வராத காலம். அப்போ அமேசான் ஒருத்தன் வந்து அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு பாருங்க. இன்டர்நெட்லேயே கம்ப்யூட்டர்லேயே நம்ம ப்ரெஸ் பண்ணால் வீடு தேடி பொருள் வரும்னு சொல்லிட்டு நம்ம 30 வருஷம் முன்னாடி யாராவது நம்ம வந்து கற்பனையாவது பண்ணி அதை பார்த்தோமா? இன்றைக்கி நம்மளோட அன்றாட தேவையாயிடுச்சு அமேசான், ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா அந்த மாதிரி இது. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஐடியாஸ் தான் இன்றைக்கி ஆண்டர்பிரினர்ஷிப்னு வாங்குறோம் நம்ம. ஆண்டர்பிரினர்ஷிப் ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு வந்து மெயின் ஐடியாஸ் தான், அது ஒரு ட்ரிகர். இந்த ட்ரிகரை வந்து எப்படி வந்து டெவலப் பண்ணலாம்? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய படிக்கணும், செல்ஃப் லேர்னிங். நம்ம கல்வின்னு சொல்கிறோம், மோடா மொத்தமாக ஒரு இதில் சொல்கிறோம். பட் கல்விங்கிறது நமக்கு உள்ளே இருந்து நம்மளோட லைஃபு, நம்மளோட தாட்ஸு, நம்மளோட இருக்கிற சொசைட்டி சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து இ காமர்ஸ் பற்றி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங் பற்றி பேசினா அது நம்மளோட சமூகத்தில், நம்மளோட இன்னைக்கு இருக்கிற எக்கானமியில், நம்ம இருக்கிற ஊரில் எப்படி பொருந்தும், அதை எப்படி மற்றவங்களோட தேவைகளுக்கு உதவிகரமாக மாற்றணும், அதுதான் entrepreneurship. To fulfil somebody's demand, அதுதான் இன்னைக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஷிப். அந்த மாதிரி ஐடியாஸோட இந்த எக்கானமியை புரிஞ்சுட்டு, ஃபைனான்ஸை புரிஞ்சுட்டு எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு பின்புலமாக ஒரு ஃபைனான்சியல் நாலேஜ் வேணும், ஃபைனான்சியல் லிட்ரஸி வேணும். ஃபைனான்சியல் லிட்ரஸி இப்போ நம்ம வந்து படி படி அவங்க நம்ம குழந்தைங்கள அதுக்கு நம்ம எவ்வளோ 2 வருஷம் எல்கேஜி, யூகேஜி, 12 வருஷம் பள்ளி படிப்பு, 4 வருஷம் காலேஜ் படிப்பு, அதுக்கப்புறம் யூஜி, இதெல்லாம் டைமுக்கு வந்து ஒரு மணி வேல்யூ இருக்குது, டைம் வேல்யூ ஆஃப் மணி. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு ஒரு பசங்க ஒரு மாடரேட் சேலரி போனால் அது பத்தாது. ஒரு குடும்பம் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரு நகரத்தில் ஒரு இன்னைக்கு நம்ம நார்மல் சேலரி மிகவும் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணணும். அஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம திங்க் பண்ணி, நம்ம படித்து, நம்ம உணர்ந்து நம்மளோட குழந்தைகளுக்கு அதை சொல்லித் தரணும். ஸோ நான் மறுபடியும் அதே பாயிண்ட் தான் வரும், டிமாண்ட் அண்ட் சப்ளை. எதனால் அந்த காலத்தில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிட்டா, ப்ரொஃபஷனல் முடிச்சிட்டா நல்ல ஹெவி பேக்கேஜ் கிடைச்ச சேலரி இன்றைக்கி ஏன் இல்லை? ஏன்னா சப்ளை ஓவர் சப்ளையாக இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம ப்ரொஃபஷனல் டிகிரின்னு சொல்கிறோம், அவங்க வாங்கக்கூடிய ஊதியத்தை விட நீங்களே பார்த்துருப்பீங்க பேப்பரில், டிரைவர்ஸும் டீ கடை மாஸ்டரும் அதிகமாக வந்து சம்பாதிக்கிறாங்க ஸ்டார்டிங் சேலரி. ஸோ இதெல்லாம் எப்படி மாறி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரேஷனில் இந்த நம்ம படிப்பு, டிகிரிஸ் இதெல்லாம் சொல்கிறோம். பட் ஒரு ஜென்ரேஷன் 20 வருஷத்தில் உலகம் எப்படி பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து ஸ்கில்லு தான் முக்கியம். இன்னைக்கு டிகிரியோட ஸ்கில் செட்டு தான், உங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்கில் செட்டு தான் முக்கியம்.
ஸோ அதனால் படிங்க, படிப்புங்கிறது முக்கியம். Very very important, that's no doubt. Rote memory கொஞ்சம் வேணும். ஏன்னா லாங்குவேஜு படிக்க எழுத நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அப்பார்ட் ஃப்ரம் அகாடமிக்ஸ், பள்ளி கல்லூரிகளில் படிக்கிறது, அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய நமக்கு பொது அறிவு தேவைப்படுது. பொது அறிவு இன் the sense யார் பிரசிடெண்ட்டு, யார் அந்த ஊர், அதெல்லாம் இல்லை. நமக்குரிய, நம்ம இந்த வாழ்க்கைக்குரிய, இந்த நகரத்துக்குரிய, அவங்கவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் எக்கானமி எப்படி உலகம் மாறுதுங்கிற ஒரு பேசிக் அடிப்படை கற்றுக்கிறதுக்கு நம்மெல்லாம் ட்ரை பண்ணணும். இது நான் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரீம் ஜாப்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் ட்ராப் அவுட்ஸ் கூட ஆகிருக்காங்க. இலான் மஸ்க், டெஸ்லா, ஜூக்கர்பர்க், இவங்கெல்லாம் வந்து காலேஜில் சரியாக படிக்காமல் போனாலும் அவங்களோட செல்ஃப் லேர்னிங், அதான் நான் சொல்கிறேன் மறுபடியும், லேர்னிங் அங்கிறது செல்ஃப் லேர்னிங், உள்ளேருந்து நமக்கு தேடல் இருக்கணும். அந்த தேடல்னால நம்ம படிக்கிறோம், கற்றுக்குறோம், நாலு பேர்கிட்ட பேசுகிறோம், அதில் வரக்கூடிய லேர்னிங் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப பவர்ஃபுல்லான லேர்னிங். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் தரணும் மாணவர்கள். அப்புறம் இது போக நான் இருக்கக்கூடிய துறையை பற்றியும் சிலது பேச கடமைப்பட்டுள்ளேன். இந்த மாதிரி ஓபிசி பற்றி பேசினார்கள், கிரீமி லேயர், அவங்க சொன்னது சரிதான். 1 இயர் ஒன்ஸ் வந்து ரெனியூ வந்து பண்ணணும். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் போனாலும் சரி, state government jobs BC certificate மட்டும் போதும். ஆனால் எனி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ், நம்ம இருக்கிற IAS, IPS, IR, civil service தேர்வு, ரயில்வே தேர்வு, பேங்கிங் தேர்வு, எங்கே போனாலும் ஓபிசி வந்து அவசியம். அந்த ஓபிசி வந்து பாஸ் ஆன அப்புறம் கூட நீங்கள் நம்ம லோக்கல் தாசில்தார்கிட்ட போயிட்டு வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய சிரமம் இருக்காது. ஒன்லி திங் சொன்ன மாதிரி ப்ரூவ் பண்ணணும். நம்மளோட இன்கம் இல்லாமல், சேலரிடு இன்கம் இல்லாமல் 8 லேக்ஸுக்கு நமக்கு மேலே இருக்கக்கூடாது குடும்ப வருமானம். அது மட்டும்தான். அது பெரிய ஒரு இஷ்யூ இல்லை எனக்கு வந்து இருந்ததில்லை. பட்டு நான் வந்து 40 வயதுக்குள்ளார நம்ம group A IAS, IPS, any group A service வாங்கினீங்கன்னா என்னோட குழந்தைங்க வந்து எலிஜிபிள் இல்லை. They're not eligible for OBC நான் கிரீமி லேயர். அவங்க வந்து கிரீமி லேயரில் வந்துடுவாங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து இந்த சலுகையை பயன்படுத்தி நான் முன்னேறி விட்டேன். அதனால் அவங்க என்னோட குழந்தைங்க வந்து இது வந்து வராது.
அது என்னன்னா அது இந்தியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இது நமக்கு மட்டும் இல்லை, இந்தியா பூரா எல்லா கம்யூனிட்டிக்கும் இதுதான். இது வந்து கரெக்டு மாற்றுறதுக்கு உரிய இது பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன் நான் முன்னாடியே ஒரு இதில் சொன்னேன், செல்ஃப் லேர்னிங். இப்போ நான் வந்து இன்ஜினியரிங் தான் படித்தேன். எல்லா பேரண்ட்ஸ் மாதிரி என் பேரண்ட்ஸும் சொல்லி இன்ஜினியரிங் தான் படித்தேன். நானும் சிவில் இன்ஜினியரிங் படித்து நான் தமிழ்நாடு பிடபிள்யூடியில் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். இப்போ வந்து படிச்சுட்டு இப்போ எனக்கு அது ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருந்தது. ஜாப் செக்யூரிட்டி இருந்ததுனால அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் என்னால் படிக்க முடிஞ்சது சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சிவில் சர்வீஸ் பசங்களுக்கு சிவில் சர்வீஸில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இதெல்லாம் ஆகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஏதாவது கிடைக்கிற ஒரு நார்மல் ஜாப் லைட்டு வேலையில் ஜாயின் பண்ணிட்டு கூட இதை வந்து படிக்கலாம். அது ஏன்னா இது மறுபடியும் சொன்ன மாதிரி இது வந்து ஃபுல்லாகவே செல்ஃப் ஸ்டடி தான். இது நம்ம வந்து பப்ளிக் எக்ஸாம் மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் போனால் எல்லாருமே 100க்கு 100 வாங்க முடியாது. இதில் வந்து ரேங்கிங் தான். அதில் 1 2 3 அப்படி தான் போகும். நீங்கள் வந்து 100 மார்க்னா சிவில் சர்வீஸில் ஒரு 65 மார்க் வாங்கினீங்கன்னா நீங்கள் டாப்பு 100 இதில் வந்துடுவீங்க. உங்களுக்கு என்ன சர்வீஸ் உங்களுக்கு சாய்ஸ் போட்டிங்கனாலும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அதுவும் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இன்றைக்கி. அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மாலாம் 70 மார்க் 80 மார்க் வாங்கினாலே பெரிய விஷயம். அந்த காலத்தில் ஒரு கவுண்டமணி செந்தில் கூட சொல்லுவாங்கல்ல, அண்ணே நான் அந்த காலத்து 8வது ஃபெயில் அப்படின்பா. இன்றைக்கி வந்து எல்லாருமே டிஸ்டிங்ஷன், எல்லாருமே 100க்கு 100. டெல்லியில் ஸ்ரீராம் காலேஜ் ஆஃப் காமர்ஸில் யாருக்கு மெரிட் சீட்டு, யாருக்கு சீட்டு தரதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே 100க்கு 100 வாங்கியிருக்காங்க. எப்படி நீங்கள் வந்து தருவீங்க 1 2 3ன்னு? ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து நம்ம பப்ளிக் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப ஒரு பாலிசி வந்து மாற்றிட்டாங்க. எல்லாருக்குமே நல்ல மார்க் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு இது வந்துருச்சு. பட் சிவில் சர்வீஸில் நான் சொன்ன மாதிரி 60 மார்க் இருந்துச்சுன்னா உங்களுக்கு civil service the so called dream jobs for many youths. நம்ம சவுத் இந்தியாவில் தான் இன்றைக்கி வந்து சிவில் சர்வீஸ் கிரேஸ் வந்து குறைந்து விட்டது. ஆனால் இன்றைக்கும் எல்லா மாநிலங்களும் பொதுவாக நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு எல்லாத்துலேயும் இன்றைக்கும் வந்து ஃபஸ்ட்டு கேரியர் என்னென்னா சிவில் சர்வீஸ் தான். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து சேலரி பற்றி பேசுகிறோம். ஸோ இது வந்து நம்ம சிவில் சர்வீஸில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட்டே வந்து கொடுத்துரும். என்னென்ன ஒரு பொது வாழ்க்கைக்கு, ஒரு சௌகரியமான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கவர்மெண்ட்டோட சிஸ்டமே நமக்கு வழங்கிவிடும். நம்மளோட வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். அது மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து எதிர்பார்க்குது.
சின்ன சின்ன நம்மளோட day to day facilities, career, full career எல்லாமே வந்து it is assured. சொன்ன மாதிரி நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தா அந்த ரெனுமரேஷன் வந்து கம்மி தான். பட்டு இன்டேஞ்சிபிள் இதாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் தருகிறது, ஸ்டேட்டஸ் தருகிறது, ஒரு ஜாப் செக்யூரிட்டி தருகிறது இந்த கவர்மெண்ட் சர்வீஸ். ப்ளஸ் உங்களுக்குரிய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சின்ன வயதிலேயே 25-30 வயசுலேயே நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட், ஒரு மாவட்டம் 30 லட்சம் 40 லட்சம் இருக்குது டிஸ்ட்ரிக்டில், டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒரு மாவட்டத்துக்குரிய deputy commissioner, income tax, customs, இந்த மாதிரி பல முக்கியமான பொறுப்புகள் வந்து நம்ம சின்ன வயசுலேயே நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரக்கூடிய ஒரே துறை இதுதான், குடியுரிமை பணி மட்டும்தான். ஸோ அதனால் நான் மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் அந்த ஐடியா வராது. பட் ஐடியா இருந்துச்சுன்னா இது நீங்கள் மிக கண்டிப்பாக வந்து படிக்கலாம், கண்டிப்பாக படிக்கலாம். இதில் பாஸ் ஆனால் நல்ல ஃப்யூச்சர், அப்படியே இல்லைன்னா கூட this will give you larger perspective on life. நம்ம அந்த எக்ஸாமுக்கு உரிய படிக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வாழ்க்கை பூராத்துக்கும் தேவைப்படும். Economics, Indian constitution, applied science, environment, history, geography, finance, இது எல்லாமே நமக்கு வந்து டே டு டே அடிப்படை வாழ்க்கைக்கு மிக தேவையானது. அதெல்லாம் நம்ம ஸ்கூலில் வந்து சொல்லி தருவாங்க கான்ஸ்டியூஷன் பற்றிலாம். ஆனால் அதெல்லாம் இதில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். That will make you a bigger, ஒரு நல்ல ஒரு லைஃபுக்குரிய ஒரு சிட்டிசனாக அது இந்த ப்ரிப்பரேஷன் வந்து மாற்றும். ஸோ சில ஐடியாக்களை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஏதாவது, நான் இப்போ டிஐஜி சிஆர்பிஎஃப்ல இருக்கேன், தமிழ்நாடு, அந்தமான், பாண்டிச்சேரி. அப்புறம் சிஆர்பிஎஃப்லேயே ட்ரைனிங் சென்டர் இருக்குது கான்ஸ்டபிள்ஸுக்கு, அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் ட்ரைனிங் சென்டர் இருக்குது இங்கே சென்னையிலையும் கோயம்புத்தூர்லாம். ஸோ அதை பற்றி உங்களுக்கு யாருக்காவது ஐடியா வேணும், ஏதாவது கைடன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ப்ளீஸ் என்னை கான்டாக்ட் பண்ணலாம் எனி டைம். அது இல்லாமல் இந்த சிவில் சர்வீஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுவும் ஓரளவு நாங்கள் நல்லா கைடன்ஸ் தரோம். இந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.
Son of S. Ramesh, 493 out of 500, place 1. First prize.